ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தியை சற்று ஆழமாக வாசிக்கையிலே லூக்கா நற்செய்தியாளர் அதிகமாக இரக்கத்தை மையப்படுத்தி தன்னுடைய நற்செய்தியை பதிவு செய்திருப்பார். இரண்டாவது கருத்தாக பார்க்கையிலே லூக்கா அவர்கள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்திப்படி பார்க்கையிலே லூக்கா அவர்கள் அதிகமாக தூய ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த லூக்கா நற்செய்தியாளர் இன்று வாசிக்கப்பட்ட வாசகத்தை பார்க்கையிலே அவர் தன் லட்சிய அறிக்கையை மக்கள் முன் வைத்தபோது அவரை இயக்கியவரும் அந்த தூய ஆவியானவரே. மேலுமாக இந்த லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 35வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இயேசுவின் பிறப்பிற்கு காரணமானவர் தூய ஆவியானவர். மேலும் லூக்கா நற்செய்தி 3வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையை வாசிக்கின்ற போது திருமுழுக்கின் போது புறா வடிவில் அவர் மீது இறங்கியவர் தூய ஆவியானவர். மீண்டுமாக லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை வாசிக்கின்ற போது சோதிக்கப்படுவதற்காக பாலைவனத்துக்கு இட்டு செல்லப்பட்டவர் இந்த தூய ஆவியானவர். இன்று அந்த தூய ஆவியானவர் தன்னுடைய லட்சிய அறிக்கையை மக்கள் முன் வைப்பதற்காக ஒரு தூண்டுகோலாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த ராபர்ட் மஃபோர்ட் என்பவர் ஆப்பிரிக்கா தேசத்திலே மறைப்பணி செய்து வந்தார். இந்த மஃபோர்ட் அவர்கள், ராபர்ட் மஃபோர்ட் அவர்கள் தன்னுடைய சொந்த ஊருக்கு ஸ்காட்லாந்து தேசத்திற்கு செல்லும் போதெல்லாம் அவ்வப்போது அவர் அங்கு இருக்கின்ற அருகில் இருக்கின்ற கிராமத்திற்கு எல்லாம் சென்று மறைப்பணியை போதித்து உரைகள் ஆற்றி மறையுரை ஆற்றி பல்வேறு விதமான மக்களை தன்னுடைய குழுக்களோடு மறைப்பணியோடு இணைத்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தாராம்.
ஒரு முறை இவர் தன்னுடைய ஸ்காட்லாந்து தேசத்திற்கு செல்கின்ற போது ஒரு குளிரான இரவு நேரத்திலே அவர் ஒரு நாள் மறைப்பணி ஆற்றுவதற்காக ஒரு குக்கிராமத்துக்கு, ஒரு சிறிய கிராமத்திற்கு செல்கின்றார். அவ்வாறாக செல்கின்ற போது அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அங்கே சென்ற அந்த கிராமத்திலே வயதான பெண்களும் ஒரே ஒரு சிறிய பையனும் மட்டும் அவருடைய மறை உரையை கேட்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அப்போது இவருக்கு சற்று தழக்கம் ஏற்பட்டது. இந்த சிறிய மக்களுக்கு ஒரு 5-6 வயதானவர்கள் மட்டும் இருக்கின்றார்கள், ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கின்றான். இவர்களுக்கு நாம் மறையுரை ஆற்றுவதா என்று தயக்கத்தோடு தன்னுடைய மறையுரையை ஆற்றி கொண்டிருக்கின்றார் இந்த ராபர்ட் மஃபோர்ட் அவர்கள். அவ்வாறாக ஆற்றிக்கொண்டு இருக்கையிலே இறுதியாக அங்கு வந்திருந்த அது ஒரே ஒரு அந்த பையனும் தானும் உன்னுடைய பணியிலே சேர்ந்து உன்னுடைய குழுவிலே ஒரு நம்பராக சேர்ந்து மறைப்பணி ஆற்றுவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தாராம். ஆக சிறிய குழுக்களாக இருந்தாலும் சரி, பெரிய குழுக்களாக இருந்தாலும் சரி, ஆற்றலோடும் வல்லமையோடும் தன்னுடைய மறைப்பணி ஆற்றவர்தான் இந்த ராபர்ட் மஃபோர்ட் அவர்கள், ஸ்காட்லாந்து தேசத்தைச் சேர்ந்தவர். அந்த சிறு பையன் யார் என்று பார்க்கையிலே டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன் அவர்களை, அவரும் ஒரு பெரிய மறைப்பணி ஆற்றும் ஒரு போதகராக மாறியவராம். பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை வார்த்தையை போதிப்பதற்கு சிறிய குழுக்கள் பெரிய குழுக்கள் தேவையில்லை. மாறாக அவருடைய இறை வார்த்தையை ஆற்றலோடும் வல்லமையோடும் நாம் ஒவ்வொருவரும் போதிக்க வேண்டும் என்றுதான் தூய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அந்த தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கின்றார், நம்மில் செயலாற்றுகின்றார். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையின் விழுமைகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் அந்த இறை வார்த்தையை மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை இறை வார்த்தையின் மூலம் அறிவிப்போம். மேலுமாக ஆற்றலோடும் வல்லமையோடும் செயல்பட தொடர்ந்து முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்கட்டும். ஆமேன்.